நண்பர்களே, தைராய்டு இயல்பை விட அதிகமா நம்ம உடம்புல சுரக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பதட்டம். நம்ம உடம்புல வந்து அதிகப்படியான பதட்டம் ஏற்படும். அதே மாதிரி அளவுக்கு விட அதிகமா அப்பப்போ வந்து பாத்தீங்கன்னா வேர்வை வந்து வேர்வை வெளியேறிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம படபடப்பு, கை கால் நடுக்கம், தூக்கம் இல்லாம இருக்கும். அது மட்டும் இல்லாம உடம்பே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சோர்வாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அப்படியே என்ன சொல்றது, டிபி பேஷண்ட் மாதிரி ஆயிடுவாங்க. உடல் அப்படியே எலும்பும் தோலுமா ஆயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இந்த தைராக்சின் என்ற ஹார்மோன் அதிகம் சுரக்கிறதுனால இந்த பிரச்சனை வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம முடி உதிர்வு ஏற்படுங்க. தேவையில்லாம முடி உதிர்வு ஏற்படும். தசைகள் அங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா வலி இருக்கும். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஓஞ்சி போயிடும். அப்படியே நோவோ நம்ம ஒரு நூறு கிலோமீட்டர் நடந்த மாதிரி அப்படியே உடம்பு அங்க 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 தசைகள் வந்து அப்படியே பயங்கரமா சோர்வடைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம அடிக்கடி மலம் போகும், சரிங்களா? பெண்களுக்கு தாங்க அதிகப்படியான பிரச்சனைகள் இந்த தைராய்டால பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதவிடாய் கோளாறு வந்து ஏற்படும். சரியா மாதவிடாய் ஆகாது, இல்லைன்னா மாதத்துக்கு ரெண்டு முறை மூன்று முறை மாதவிடாய் ஏற்படும். அது மட்டும் இல்லாம உடல் வந்து ஒரு ஒரு தோற்றம் கரெக்டாவே இருக்காது, உடல் நெளிஞ்சு போயிடும். இது எல்லாமே ஈஸியா சரி பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இது எப்படி ஈஸியா சரி பண்ணலாம்.